ஆண்டவராக இயேசு நாமத்தினால் வாழ்த்துகிற கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. முதலாம் தேதி முதல் நாளில் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவரே கொடுமுறை சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் கேட்கும்போது ஆண்டவர் சகரியா நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது. அஹ், அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலுமல்ல பராக்கிரமத்தினாலுமல்ல என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இந்த மாதம் முழுவதும் தேவன் நம்முடைய பலத்தினாலேயோ நமக்கு இந்த பலத்தை கொண்டோ நம்முடைய பராக்கிரமத்தை கொண்டோ பணத்தை கொண்டோ உத்தியோகத்தை கொண்டோ அல்லது நம்முடைய சக்தி கொண்டோ அறிவினை கொண்டோ நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஆவியான சொல்லுகிற யோவான் சொல்லிக்கிறார், உங்கள் என்னாலே அல்லாமல் உங்களால் எதுவும் செய்ய ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டார். ஆகவே இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆவினாலே ஆகும் எல்லாம். இந்த மாதம் முழுவதும் பரிசுத்த ஆவியான நம்மோடு கொண்டு ஆவினாலே ஒரு அற்புதத்தை செய்கிறவராக இருக்கிறார். என்னுடைய ஆவினா பரிசுத்த ஆவியானவர். அன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு பரிசுத்த ஆவியானவர் நிலைத்தார், புறாவை போல இறங்கினார். அவரை உலகம் அந்த அவர் இருந்த நாட்களிலே அவர் இருக்கின்ற யூதேயா, கலிலேயா, எருசலேம் தேசம் முழுவதும் அவர் கால்நடையாக நடந்து அற்புத அடையாளம் பரிசுத்த ஆவியானவர் கொண்டு அற்புத அடையாளங்கள் செய்தார். அதே போல ஆஹ், அவரை ம- அவரை சிலுவை அறைந்தார்கள், மரித்தார். மூன்றாம் நாள் ஆஹ், அவருக்கு ப- அவருக்குள்ளே இருந்த ரோமர் எட்டாம் சொல்லப்படுகிற ம- எட்டாம் சொன்னது சொல்லிக்கிறது போல, அன்றியும் மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால். அப்போ இயேசு எடுத்து சிலுவை கல்லறைக்குள்ள இருந்த இயேசு கிறிஸ்துவை ஆஹ், மரித்தோர் இருந்து செத்து போன இயேசுவின் சரீரத்தை மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினவ எழுப்பினார் பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நம்மோடு கூடிருந்து இந்த ஆறாவது மாதம் முழுவதும் நம்மோடு கூடிருந்து போகும்போது வரும்போதும் நமக்கு ஆலோசனை கொடுத்து அவரே நமக்கு போதிக்க போதகராகவும் குருவாகவும் இருக்கிறார். அதே போல் நமக்கு புத்தி சொல்லுகிறவராக இருக்கிறார். நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறவராக இருக்கிறார். பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு வந்த பரிசுத்த ஆவியானவர், இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தின பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூடிருந்து நம்ம இந்த மாதம் முழுவதும் நம்மை அஹ், அவர் பரிசுத்த ஆவியான ஆவிக்குள்ளாக வழிநடத்துவாராக. நம்முடைய ஊழியங்கள், வேலைகள், நம்முடைய எல்லா காரியத்திலையும் நமக்கு உதவி செய்து நம்மை சீரும் சிறப்பாய் நமக்கு ஒரு குறையில்லாதபடி பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன். சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம். எங்கள் அன்பை நேசுதான் பரலோக பிதாவே ஆசைப்பட்டதானே ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளைக்குள்ள ஆண்டவரே இந்த வாக்கு தத்தத்தை எங்களை ஆசை தந்தீங்க. கர்த்தாவே, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, எல்லாம் என்னுடைய ஆவினாலாகும் சொன்னீரே. அது மாத்திரமல்ல, இன்னொரு வசனம் சொன்னீங்களே, கர்த்தர் ஆவியானவர், கர்த்தர் ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டுன்னு பார்த்தோம். கர்த்தாவே, எங்கள் இந்த மாதம் முழுதும் எங்களை உதவி செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று இயேசு மூலமாக கேட்கிற பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.